Spiritual jothidam நேயர்கள் அனைவருக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இப்போ நம்ம வந்து 29/3/2025 அதிகாலை 2:30 to 3 மணிக்குள்ள சனி பகவான் கிட்டத்தட்ட 2.5 வருடங்களுக்கு பிறகு கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்ல போகிறார். அங்கே ஏற்கனவே 5 கிரகம் உட்கார்ந்துருக்கு, அது கூட சேர்ந்து 6 கிரகம் ஆயிரும். இதுக்கு முன்னால் இந்த 6 கிரக சந்திப்பை பற்றி நம்ம 2019 நம்ம பல விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ இது போன்ற சூழ்நிலையில் இந்த சனிப்பெயர்ச்சி சஞ்சாரத்தினால் என்னென்ன நடக்கும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமைகள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பற்றி என் கூட கலந்துரையாடல் பண்ணுறதுக்கு கரூர் ஆஸ்ட்ரோ மணிமேகலை அவர்களும், பரமத்திவேலூர் திரு சந்திரன் அவர்களும், ஈரோடு திருமதி கனிமொழி அவர்களும், கரூர் திருமதி சந்திரா வரதராஜ் அவர்களும் வந்திருக்காங்க. எல்லாருமே ஜோதிட வல்லுநர்கள். அவங்கவுங்கெல்லாம் வந்து தங்களோட அபிப்பிராயங்களை உங்களுக்கு எல்லாருமே உங்க கூட பகிர்ந்துப்பாங்க. பொதுவாகவே இந்த கிரக பயிற்சினாலே பல விஷயங்கள் வெளிவரதுங்கனால தயவுசெய்து எந்த மக்களுமே எதை பற்றியும் பயப்பட வேண்டியதோ கலவரப்பட வேண்டிய அவசியங்கள்லாம் எதுவும் கிடையாது. இது ஒரு எச்சரிக்கை உணர்வு தான் நாங்கள்லாம் பண்ணுறது உண்டு. அதில் சொல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, நல்லது நடக்குது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏதாவது ஒரு பாதிப்புன்னு இருந்தால் அந்த பாதிப்புல நம்ம எப்படி தப்பிச்சுக்கலாங்கிறதுக்கு எல்லாருமே பரிகாரம் சொல்லுவாங்க. எல்லாருமே ஜோதிடர்கள் எல்லாரும் நல்ல பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் சனி பகவான் மீனத்தில் இருந்துக்கிட்டு, அதுவும் குருவோட வீடு, குருவோடைய நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம், அதில் இருந்துக்கிட்டு அந்த ராசி நட்சத்திராதிபதி ராசியாதிபதி ஆகிய குருவை வந்து சனி பகவான் 3ஆம் பார்வையாக பார்க்குறாரு. கூட இருந்த ராகு வந்து 11ஆம் பார்வையாக பார்க்குறார். இதை பற்றி ஏற்கனவே சில வீடியோ நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு முறை ஞாபகப்படுத்துவது சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம். அப்போ வந்து அவங்க இருக்கிறது பூரா கடல் ராசி. ஆனால் அந்த ராசியின் அதிபதியான குரு இருக்கிறது வந்து நில ராசி. இந்த நில ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானை ராகுவும் சனி பகவானும் சேர்ந்து பார்ப்பதால் கடல் சீற்றம் வருமா, இல்லை நிலநடுக்கம் வருமாங்கிற ஒரு ரெண்டு தன்மை இருக்கு. என்ன வேணாலும் நடக்கலாம். நாம் எச்சரிக்கையோட இருக்கிறதா நல்லது. அதுக்கு இறை வழிபாடுகள் எவ்வளோ இருக்குது, அதை நம்ம பதிவுகளை நம்ம வந்து பார்ப்போம். இப்போ அந்த சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்துக்கிட்டு அதை மாத்திரம் பார்க்கல, ரெண்டும் 7ஆம் பார்வையாக கன்னிராசியை அவர் பார்க்கிறார்.
அதே சமயத்தில் சனி பகவானுக்கு 10ஆம் பார்வை ஒன்று உண்டு. அது ஒரு தனித்தன்மை. இங்கே ரெண்டு இடத்த வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. நிலராசியை பார்க்குறாங்க, குருவை பார்க்குறாங்க, 7ஆம் இடத்தில் கேதுவை பார்க்கிறார்கள். அந்த ராசிக்கு 7ஆம் இடம், மீன ராசிக்கு 7ஆம் இடத்தை அது வந்து கிட்டத்தட்ட மகர லக்னத்தை அந்த நிகழ்வு நடக்குது. அது மகர லக்னம் வந்து பாக்கியஸ்தானம், kanni ராசி வந்து மகர லக்னம் பாக்கியஸ்தானம். அப்போ இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் எல்லாரும் இங்கே நம்ம பகிர்ந்தளிக்க போகிறோம். முதல்ல வந்து நிலநடுக்கம் வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. கடல் சீற்றங்களும் வரலாம். அதில் மழை, அதீத மழை, காலம் தவறிய மழை பெய்வதனாலும் சில பாதிப்புகள் ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கிறது. இது போன்ற சூழ்நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி வந்து மே மாதம் 14ஆம் தேதி நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 48 நாள் இந்த தன்மை இருந்துகிட்டே இருக்கும். சனி ராகுடைய பார்வை குருவுக்கும் இந்த ரிஷபத்திற்கும் கன்னிக்கும் இருக்கும். இப்படிப்பட்ட தன்மையில வந்து நம்ம வந்து என்னன்னா எங்கேயுமே சனி பார்வை, சனியோட பார்வை எப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப ராகுவோட சேர்ந்து பார்க்கும்போது ஒரு விஷத்தன்மை இருக்கத்தான் செய்யும். தொற்று நோய்கள் பரவுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஏற்கனவே நம்ம கொரோனா பற்றியெல்லாம் 2019 நம்ம பேசியிருந்தோம். தொற்று நோய்கள் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. தேவையற்ற மழையினால், நீர் தேங்குவதனால், கொசுக்களின் தொல்லையினால பல நோய்கள் பரவுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ராசியாதிபதி குருவை வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்க்கணும்னா, குருங்கிறது வந்து போதிக்கும் தன்மைன்னு சொல்லுவோம். மத போதகர்கள், மதத்தின் பெயரால் வியாபாரம் செய்பவர்கள், தன்மையை மாற்றி பேசக்கூடிய எங்களை போன்ற ஜோதிடர்கள், ஆசிரியர் பணி செய்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும். பொதுமக்கள் வந்து அதிகமாக கடனை நாடி செல்வார்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னிராசி. இப்போ தேவையில்லாம ஒரு இப்போ ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்கெல்லாம் சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க, உட்காருங்க 2 நாளில் உங்களுக்கு 80 லட்ச ரூபா சாங்ஷன் பண்ணுறேன், பிஸ்னஸ் லோன் பண்ணுறேன்னு. பர்சனல் லோன் வேணுமா, ஆஃப் அன் ஹவரில் ஏஜென்ட் உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருப்போம், உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிலாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம ரொம்ப அவசியமாக இருந்தால் மாத்திரம் மக்கள் கடன் வாங்குங்க, இல்லைன்னா பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வரும் கண்டிப்பாக. அதனால் கடன் வாங்கி ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு செய்யாதீங்க. எல்லாமே திட்டமிடக்கூடிய வேலை. ஆனால் நோய் வருவது, மரணம், இது வந்து திட்டமிட்டு நடக்கூடியதில்லை. அந்த நேரத்தில் மேல் கடன் வாங்க வேண்டிய வரலாம் சிலருக்கு.
அப்போ அவங்களுக்கு அந்த தன்மையை அறிந்து நாங்கள் வந்து கடனை வாங்குங்க. ஆடம்பரத்திற்காகவோ, கார் நல்ல ஹை குவாலிட்டியாக கார் வாங்குறதுக்காகவோ, டூ வீலர் வாங்குறது, இந்த மாதிரி எல்லா இதுக்குமே வந்து நீங்கள் கடன் வாங்குறது இறங்கினீங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். நிலராசியில் குரு இருக்கிறார், அந்த நிலராசி அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் சாலை விபத்துக்கள் அதிகமாக இருக்க சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இந்த தன்மையில் புறமே சனி ராகு அந்த குருவை பார்ப்பார். அந்த ராசியாதிபதியும் குரு தான். சனி ராகு சஞ்சரித்திருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அதிபதியும் குரு தான். இப்போ அதனால அந்த சில பாதிப்புகள் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. சற்று எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொண்டால் மக்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இனி ராசி ரீதியாக என்னுடன் வந்திருக்கும் அனைத்து ஜோதிட வல்லுநர்களும் தங்கள் பங்களிப்பை அளிப்பார்கள். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. இண்டிவிஜுவலாக நம்பர் இருக்குது. மேடம் இதில் நீங்கள் பேசியிருந்தீங்க, இதுக்கு என்ன மேடம் அர்த்தம் சொல்லி இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லுவாங்க. நாம் வந்து தொடங்குறோம். கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ என்ன பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கார். இப்போ பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் போகிறா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அப்பாட்ட வந்து நீங்கள் பிரச்சனைகளை பண்ணாதீங்க. ஏன்னா அப்பா உங்களை பிரச்சனை பண்ணுவார், சரிப்பான்னு சொல்லிட்டு காலில் விழுந்துருங்க. வேறு எதுவும் செய்யாதீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பிரதானமான விஷயம்தான். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லேருந்து ரிலீஃப் ஆகிட்டீங்க. இதுக்கு முன்னால் உங்களுக்கு கண்டச்சனி நடந்தது 7ஆம் இடத்துல, 8ஆம் இடமா அஷ்டமத்து சனி நடந்தது. இப்போ வந்து ரெண்டுமே தீர்ந்துருச்சு. 5 வருஷம் நீங்கள் படாத பாடு கடகடக்காரங்களாம் பட்டிருப்பாங்க. அந்த தன்மையிலிருந்து விலகி இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்காங்க. பாக்கியஸ்தானத்திலிருந்து அவர் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இந்த சனி பகவான் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் சில நற்பலன்களோடு சில எச்சரிக்கை உணர்வுகளையும் கலந்துதான் கொடுப்பார். அதனால கொஞ்சம் நம்ம ஜோதிடர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டு அதுக்கு தகுந்தபடி நடந்துக்கிட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு நன்மையாக இருக்கும். நன்றி. திருமதி மணிமேகலை மேடம், கடகராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி விளைவுகளை பற்றி உங்கள் அனுபவங்களை சொல்லுங்க.
ஐயா நன்றிங்கய்யா. இப்போது கடகராசி நேயர்கள், கடக லக்னமாக இருந்தாலும் சரி, கடக ராசியாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மெயினாக வந்து சகோதர பாவம் அப்படிங்கிற இடத்த பார்க்கறதுனால இப்போ ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம்னா சகோதர பாவங்கள்லாம் இருக்கிறவங்க, கல்யாணமான தம்பதிகள் அப்படின்னா ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கடகராசி இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு சகோதரி பாவங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இப்போ கொடுக்கும். அது மட்டும் இல்லை, திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஏழாம் அதிபதி 9க்கு போகிறதுனால கல்யாணங்கள் நிறைய தடையாயிட்டு, அது கடகராசிக்கு அட்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் இருந்ததுனால இப்போ சனி 9ஆம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள் ஆகாதவங்களுக்கும் முதல் திருமணமாகட்டும், இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க, டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது திருமணத்துக்குலாம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ரெண்டாவது திருமணம் அமையிறவங்களுக்கும் இப்போ நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் அமையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்தையும் பார்ப்பார் இல்லையா, அதனால் செகண்ட் மேரேஜுக்கும் ஈஸியாக இருக்கும், முதல் திருமணத்திற்கும் நல்லா இருக்கும். சுப விசேஷங்கள் அப்படின்னு சொன்னால் வீட்டில எல்லாம் குழந்தை மறுபடியும் அடுத்தது பிறக்கிறதுக்கு, சொத்து பத்துக்கள் வாங்குறதுக்கு. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாமன் மச்சான் உறவுகள் அப்படிங்கிற மாதிரி வந்து மாமன் மச்சான் மைத்துனனுங்கிற விஷயத்துக்கு வந்து தேவையில்லாமல் என் மச்சான்டா, என் மாமன்டா, என் ஃப்ரெண்டுடான்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் எங்கேயாவது ஜாமீன் போட்டு அதில் சிக்கலாகி உங்களுடைய காசு பணங்கள் பொருளாதாரங்கள் பிரச்சனையானால் மட்டும்தானோ தவிர மற்றபடி திருமணத்திற்கு இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு, சகோதரிகள் பிறக்கிறதுக்கெல்லாம் அருமையான ஒரு வாய்ப்புங்கய்யா இந்த கடகராசிக்கு.
இவங்க என்ன மாதிரி விஷயங்களை செஞ்சா இந்த மாதிரி தவறுகளை தான் காத்துக் கொள்வாங்க?
வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த திருமண தடை இருக்கிறவங்களாம் வந்து திருக்கல்யாணம் பார்க்குறதுங்கிறது விசேஷமாக. ஏன்னா குரு வீட்டில் 9ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால திருக்கல்யாணங்கள் பார்க்குறது, திருக்கல்யாணங்கள் பண்ணி வைக்கிறது, சாமிக்கெல்லாம் திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் அருமையான விஷயமா இருக்கும். 3ஆம் இடம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப இருக்கும். இந்த சர்வேர் பிரச்சனை போக்குவரத்துலாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு கூட போய் ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் இது அருமையாக இருக்கும். ஏன்னா எல்லாமே சாமிக்கிட்டே போய் வழிபாடு அப்படிங்கிறத விட இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நிலபலன்களில் பிரச்சனை இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் கொடுத்தா கூட நமக்கு அது நல்ல பலனை கொடுக்குங்க ஐயா.
அருமை அருமை, நல்ல ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னீங்க. திரு சந்திரன் சார், உங்க இதுல வந்து அனுபவத்தை வந்து கடகராசியோட பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி விலகுதுங்க, கஷ்டம் குறையுதுங்க. எப்படிங்க கஷ்டம் குறையுதுன்னு நீங்கள் சொல்லலாம், இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேன் அப்படின்னு நீங்களாம் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. இப்போ கரூர் அஷ்டம் மணிமேகலை அம்மா சொல்லியிருந்தாங்க, 7ஆம் இடம் வந்து கலசரஸ்தானம். அந்த திருமணம் பண்ணதுக்கப்புறம் அந்த 7ஆம் இடம் கலசரத்தினால ஒரு பிரச்சனை, ஒரு டைவர்ஸ் கேஸு, மனைவினால பிரச்சனை, மனைவி வீட்டுனால பிரச்சனை, இப்படி இந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் சந்தித்து அவமானப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க. இதனால் வம்பு தும்புவாகி கேஸுக்கெல்லாம் போயிருப்பீங்க, கோர்ட்டுகளுக்கெல்லாம் நடந்திருக்கும். அந்த அவமானத்தை கொடுத்துருங்க. ஏன்னா அஷ்டமாதிபதியும் கடகராசிக்கு சனி பகவான் தான். இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இருந்து அவங்களே சொல்லிட்டாங்க, 7ஆம் இடம் முதல் தாரம், 9ஆம் இடம் இரண்டாம் தாரம் அப்படின்னு இந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய தன்மை, அதாவது முதல் தாரத்திலே இருந்து அந்த முதல் தாரத்திலேருந்து உங்கள்கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி உங்களுக்குள்ள ஒரு பாக்கியத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் விலகி கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டம் குறைஞ்சு அஷ்டம சனிங்கிற ஒரு நிலைப்பாடு விலகி அப்போ அந்த கஷ்டத்திலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு தன்மை இந்த கடகராசிக்காரங்களுக்கு. சனியை பற்றி என்னை பொறுத்தளவுக்கு கவலைப்படாமல் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு மனசு ரிலாக்ஸ் ஆகி தெளிந்து நீரோடை போல் பயணிக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரங்கள் என்று அடித்து சொல்கிறேன்.
ரைட்.
சந்தோஷம்.
அதே மாதிரி இவங்களுக்கு பரிகாரமாக நம்ம ஐயா கேட்குறாரு, அதுக்கு என்ன மாதிரி ஒரு தன்மை இருக்குங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்காக கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடு இந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவங்களுக்கு பட்ட கஷ்டம்தான் இவங்களுக்கு வந்து பரிகாரம். நம் வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை இதை உணர்ந்து செஞ்சாவே உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. கடகராசிகள் தன் மனசுக்கு எது சரி எது தவறு என்று உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கைக்கு அதுவே ஒரு சிறப்பான நிலைப்பாட்டை கொடுக்கும்.
அருமை, ஒரு அற்புதமாக சொன்னீங்க. கடகராசிக்காரங்களுக்கு ரைட், எளிமைத்தன்மையோடு இருந்த பழகுங்க, அதுதான் நல்லது, வாஸ்தவமான விஷயம்தான். திருமதி கனிமொழி மேடம், உங்க அனுபவத்தை இந்த கடகராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எது போன்ற பலன்களை கொடுக்கும்?
இந்த கடகராசி நேயர்களுக்கு 7, 8 கூடைய சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வராரு. தன்னுடைய பார்வையாக 11, 3, 6 இடங்களை பார்க்குறாரு. அப்போ அந்த 7, 8 கூடைய சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வரப்ப இவங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்னால வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். கணவன் மனைவிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அந்நியர்கள்னால இவர்கள் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் சம்பாதிச்சிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு இவங்க கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி போகிறத விட கட்ட பஞ்சாயத்து, அதாவது ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள் இந்த மாதிரி போனாங்கன்னா இவர்களுடைய பிரச்சனைகள் சீக்கிரமே தீர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா சனி பகவான் அப்படின்னாலே கட்ட பஞ்சாயத்து. அப்போ இவர்களுடைய பிரச்சனைகளை ஊர் பஞ்சாயத்து தலைவர், கிராம தலைவர் இந்த மாதிரி தீர்த்தாங்கன்னா இவர்களுடைய பிரச்சனைகள் சீக்கிரம் தீர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையாக சனி பகவான் மூணாம் இடத்தை வந்து ஏழாம் சனி பகவான் வந்து பார்க்குறாரு. அப்போ இந்த மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது இந்த கடகராசிக்காரங்க மிக கவனமாக இருக்கணும். அதாவது கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பப்ளிக் மீடியால, சோசியல் மீடியால இருக்கக்கூடியவங்க, அதாவது இந்த கடகராசிக்காரங்க நிறைய பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் வந்து மிகுந்த கவனமுடன், அதாவது சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இவர்களுக்கு உருவாகும். அதனால இவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை மிக கவனமாக கொடுக்கணும். இல்லைன்னா இவர்கள் வந்து அவமானங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு இது பொருந்தும். அவர்கள் இந்த காலகட்டம் கவனமுடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க மூத்த சகோதர வழியிலும் நண்பர்கள் வகையிலும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நலம் தரும். இவர்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கு, அதாவது மஞ்சக்காமலை, ஜாண்டிஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு ரீதியான மருத்துவ சிகிச்சை வந்து இவங்க எடுத்துக்கொள்றது இவர்களுக்கு சிறப்பு தரும். இவர்களுக்கு வழிபாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கடல் சார்ந்த பகுதிகளில் செல்றதும், அடிக்கடி கடல்ல குளிக்கிறதும், அதே மாதிரி அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய பிறந்த கிழமை அன்றைக்கு உப்பு கல்லுப்பு போட்டு தண்ணியில குளிக்கிறதும் இவர்களுக்கு மிகுந்த சரியான பரிகாரம் தரும். ஏன்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அதிலிருந்து மீள்வதற்கு இந்த பரிகாரம் மிகுந்த ஒரு எளிமையான பரிகாரம், மிகுந்த வாழ்வியல்ல மிகுந்த சிறப்பை தரும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
உப்பு தண்ணியில் குளிக்கிறதே நல்லது சனி பகவானை பொறுத்த வரைக்கும். அது வாஸ்தவம் தான். இப்போ எல்லாரும் ஒரு ராமேஸ்வரத்துக்கு போகிறோன்னா அக்னி தீர்த்தம்னு சொல்லக்கூடிய கடலில் மேலே ஸ்நானம் பண்ணிட்டு தான் உள்ள 22 புண்ணிய கிணறுகள்லையும் குளிக்கிறதுக்கு போகிறாங்க. நல்லா அற்புதமாக சொன்னீங்க. பொதுவாகவே சனி பகவானாலே எளிமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆரம்பத்திலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த கணக்கு பிரகாரம் பார்க்கும்போது இப்போ வந்து சப்தமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருந்து கொண்டிருந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் போயிருப்பதால் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். சொன்ன மாதிரி தான் சொத்து சம்பந்தமாக முன்னோர்கள்ட்டையும் பங்காளிகளையும் சண்டை போடாமல் இருங்க. நீங்கள் இதை உங்களுக்கு பெரிய பரிகாரம். முதல்ல இப்போ சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்குதா, அமைதியாக போங்க, காலத்தை கடத்துங்க. எனக்கு என்னுடையது, எனக்கு தான் வந்தாகணும், நான் தான் உண்மையான வாரிசுங்கிற பிரச்சனைகள்லாம் கிளப்பி பங்காளிக மத்தியில் உங்கள் நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. பொதுவாகவே இப்போ கடகராசிக்காரன் எடுத்துக்கிட்டோம்னா கடகராசி காலபுருஷனுக்கு சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த கடகராசிக்கு முன்பின் சகோதர ஸ்தானங்களையும் அந்த சனி பகவான் பார்க்கிறார். மூத்த சகோதரனாகட்டும் இளைய சகோதரனாகட்டும் இவங்க வீம்புக்கே உன்னை பிரச்சனை பண்ணுவாங்க, வீம்புக்கே உங்கள்ட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ வந்து அதில் வந்து பொறுத்து போயிருங்க. தம்பி ஏதாவது பேசுனா சரி தம்பி பார்த்துக்கலாம் தம்பி விடுப்பா, அண்ணன் தானப்பா, தெரியாம சொல்லிட்டு விட்டுருப்பா சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா அவன் என்ன சின்ன பையன், அவனை போய் நான் என்ன மன்னிப்புக்குன்னு நினைக்கக்கூடாது. அதே மாதிரி அண்ணன் விஷயத்தில் வந்து இருக்குன்னா இவர் என்ன, இவர் தான் எல்லாம் தெரியும்னு சொல்லி பெருசாக செஞ்சு தெரிகிறாரு, நான் எதுக்கு இவரை மதிக்கணும், எனக்கு தேவையா, நான் இவர் காசா தின்னுட்டு இருக்கேன், இதெல்லாம் பேச்சு வரும் அண்ணங்கிட்ட. இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, இதை விட்டுருங்க. ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் சுமை அதிகரிப்பதற்கான தன்மை இருக்கிறது. அதிலிருந்து உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.